ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இங்கே டைம் பார்த்தீங்கன்னா 12 மணி ஆகுது. நம்ம ஊர்லலாம் தூங்கிட்டு இருப்பீங்க. இந்த வீடியோ எப்படி காலைல தான் பார்ப்பீங்க. இருந்தாலும் ஒரு விஷயம் கூட ஷேர் பண்ணுறேன். என்னென்னா, நான் ரூமுக்கு வந்து ஒரு ட்ரெஸ் கூட சேஞ்ச் பண்ணல, இதுக்கப்புறம் தான் மாற்றணும். அதுக்குள்ளேயே என் கையில் என்ன திரும்ப எடுத்துக்கினேன் பாருங்க, இந்த மூ தான். எப்போவுமே தலைமோட்டு பக்கத்தில் இந்த மூ, அப்புறம் விக்ஸு, இந்த கோடாரி தண்ணி தலையில எப்போ வச்சுன்னே இருப்பேன், சரிங்களா? ஏன்னா கை கால்லாம் குடையும், உயிர் போகிற மாதிரி வலிக்குங்க. வந்தோடனே இதில் போட்டுன்னு படுத்தா தான் கொஞ்சம் நிம்மதியாக தூக்கம் வருமே. என்ன சொல்ல வரேன்னா, நான் ஊரில் இருக்கும்போது இவ்வளோ நேரம் இந்த 12 மணி வரைக்கும்லாம் மூச்சுன்னு கிடையாதுங்க. கரெக்டாக 8, 8:30க்கெலாம் அப்படியே ஃப்ளாட் ஆகிடுவேன், அவ்வளோ தூக்கம் தூங்கிடுவேன். ஆனால் இங்கே இவ்வளோ நேரம் முழிச்சிட்டு வேலை செய்கிறேன். ஐயோ, அங்கே வலி தாங்கிக்கவே மாட்டேன். ஒரு சின்ன பிரச்சனைனா கூட என் கூட உடனே ஹாஸ்பிட்டல் கூட்டின்னு போகணும், ஹாஸ்பிட்டல் கூட்டின்னு போயிட்டு வந்து வீட்டில் வேலை செய்ய மாட்டேன். ரொம்ப சோம்பேறியாக இருப்பேன். எங்கள் அம்மா தான் எனக்கு எல்லாமே செய்வாங்களே. எல்லோரும் நீங்களாம் அப்படி இருப்பீங்கன்னு சொல்ல வரல, நான் அப்படி இருந்தேன்னு மட்டும் சொல்கிறேன். எங்கள் அம்மா தான் எனக்கு எல்லா வேலையும் செய்யணும்னு உட்காந்துட்டு தான் கிடப்பேனே. அப்படி இருந்த பொண்ணு இந்த வெளிநாட்டுக்கு வந்து நிஜமாக சொல்கிறேன், இந்த பொறுமை, இந்த பொறுப்பு, இந்த வலி தாங்கிக்கூடிய சக்தி, இதெல்லாம் எப்படி தான் கடவுள் எனக்கு கொடுத்தானே தெரிலங்க. அவ்வளோ கால் இப்போ இந்த காலை அப்படி வெட்டி துண்டாக கீழே போட்டால் நல்லாயிருக்கும், அப்படி ஒரு வலி வலிக்குது. அந்த வலியும் பொறுத்துக்கிட்டு அமைதியாக இருக்கிறேன். அதே மாதிரி நல்லா தூங்கினா கூட காலைல கரெக்டாக 8 மணிக்கு நான் கீழே இறங்கணுன்னா 7:40க்கே கரெக்டாக எழுந்திரிச்சு குளிச்சுன்னு என் வேலையை முடிச்சுட்டு நான் கீழே ஓடிடுவேன். கரெக்டாக 8 மணிக்கு ஷார்ப்பாக கீழே போயிடுறேன். அலாரம் 8 மணிக்கு வைப்பேன். ஆனால் நான் 7:40க்கு சத்தியமாக சொல்கிறேன், நான் ஏஞ்சிருவேன் நான். அது எப்படி தான் எனக்கு அந்த இது வருதுன்னு எனக்கு தெரியல. ஆனால் ஊர்லலாம் அப்படி இல்லவே இல்லை. அதாவது இந்த தனிமை வந்து நிறைய கற்றுக் கொடுத்துக்குது. ஐயோ, சொல்கிறதுக்கு வார்த்தையே கிடையாதுங்க. நிறைய, அதாவது மெயின் என்னென்னா, நம்ம வாழ்க்கையில் வந்து எல்லாத்தையும் தாங்கிக்கக்கூடிய சக்தி வந்து நான் தன்னாலே வருது. அது எப்படின்னு நிஜமாலுமே தெரில எனக்கு. இந்த வெளிநாட்டு லைஃப் எனக்கு கற்றுக் கொடுத்துக்குதுன்னா அதுதான். எவ்வளோ பெரிய கஷ்டத்தை கொடு, எவ்வளோ பெரிய வலியை கொடு, எவ்வளோ பெரிய மனவேதனையை கொடு, எல்லாத்தையுமே அசால்ட்டாக தாங்கிக்கிறேன். அது எப்படின்னு தெரில, நல்லதுன்னு தான் நினைக்கிறேன் அது. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.